அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கூட்டணி கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் தீரன் சின்னமலை சிலைக்கு மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணி ஆட்சி குறித்து எடப்பாடி பழனிசாமி பேசியது தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்கவில்லை. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியை பிளவுபடுத்த நினைக்க வேண்டாம் என்று நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்தார். கூட்டணி ஆட்சி குறித்த கேள்வியை இனி யாரிடமும் பத்திரிகையாளர்கள் கேட்க வேண்டாம் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்திலிருந்து திமுக ஆட்சியை அகற்றுவதே இலக்கு என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைமையேற்றிருக்கிற அண்ணன் இபிஎஸ் அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்களோ, என்ன முடிவு எடுக்கிறார்களோ அது நடக்கும். தேவையில்லாமல் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் உங்களுடைய சந்தேகங்களை கிளப்பி கிளப்பி பிளவுபடுத்துவதற்கு உங்கள் முயற்சியை கைவிட்டு விடுங்கள். இனிமேல் யாரிடம் இந்த கேள்வியை கேட்காது என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.